எலிசபெத் ராணி ஏழைகளின் தோழி. 1. குழந்தை பருவம். அரச குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த புனித அங்கீரி எலிசபெத் குழந்தையாக இருந்தபோது ஏழைகளுக்கு பணமும் உணவும் கொடுத்து வந்தார். 2. அரண்மனை வாழ்வு. அங்கீரி எலிசபெத் அரச குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தாலும் திருப்பலியில் கலந்து கொள்ளும் போது விலை உயர்ந்த சித்திரை வேலைப்பாடு கொண்ட ஆடைகள் அணிவதை தவிர்த்து பாமரர்கள் அணியும் சாதாரண ஆடையை அணிந்து செல்வார். 3. திருமணம். திருமணத்திற்கு பின்னும் ஏழைகளுக்கு தர்மம் செய்வதை தொடர்ந்தார். தினமும் கூட நிறைய அப்பம் எடுத்து சென்று ஏழை மக்கள் வசிக்கும் வீதிகளில் பரிமாறி பசி போக்குவார். 4. துறவிகள். பிரான்சிஸ்கன் துறவிகள் பிரான்சிஸ் அசிசியார் பற்றி எடுத்துரைத்தார்கள். புனிதரின் வாழ்வும் போதனைகளும் அவரை தொட்டன. மேலும் ஏழைகள் மற்றும் நோயாளிகளை கவனிக்கும் அவரது சேவையை வலுப்படுத்தின. 5. இலவச மருத்துவமனை. ராணியாக கோட்டையில் வாழ்ந்தாலும் ஏழைகளின் நலன் காக்கும் பொருட்டு அரண்மனையிலிருந்த விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருட்களை விற்றார். அன்றைய காலத்தில் வசதி படைத்தவர்களுக்கு தனி மருத்துவமனை இருந்தது போன்று தனது சொந்த பணத்தில் ஏழைகளுக்கு இலவச மருத்துவமனை எழுப்பி இலவச சேவை வழங்கினார். இந்த வீடியோ பிடித்தவர்கள் மறவாமல் கமெண்ட் பாக்ஸில் அங்கீரி எலிசபெத் ராணி ஏழைகளின் ராணி என்று பதிவிடுங்கள், பகிருங்கள். நன்றி.